நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ராம்குமார். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிங்கப்பூரில் வந்து ஓட்டுநர் பணிபுரியும் நண்பர்களுக்கு இது ஒரு முக்கிய அறிவிப்பு தான். கட்டாயம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நியூஸில் சொன்னாங்க, மூன்று விதிமுறைகள் வந்து மாற்ற போகிறதாக சொல்லிக்கிறாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா, சிக்னல்கிட்டையும் சீப்ரா கிராசிங்கிட்டையும் இது வந்துட்டு மக்கள் நடமாடும் பகுதிகளிலும் வந்து பார்த்திங்கன்னா வே நம்மளோட வாகன ஸ்பீடு வந்து நம்ம ரெடியூஸ் பண்ணி போகணும் அப்படின்னு. அப்போ நம்ம ரெடியூஸ் பண்ணி போகிறோமா போகலையா அப்படின்னு அவங்க எப்படி கண்காணிப்பாங்க அப்படின்னா, சேட்டலைட் கேமரா மூலம் பார்க்க போகிறாங்க வித் டிராஃபிக் போலீஸ். ஸோ அதனால் டிராஃபிக் கேமரா எல்லாத்தையும் வச்சும் அவங்களை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து வாகனம் ஓட்டுற நண்பர்கள் வந்து இனி கவனமாக ஓட்டுங்க. அப்படி நம்ம விதிமீறல் பண்ணிட்டுனா என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு மனசுக்குள்ளே தோணும். கட்டாயம் வந்துங்க நீங்கள் திரும்ப வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் லைசன்ஸ் எப்படி ஓட்டி காட்டி எடுத்தீங்களோ அதேமாதிரி திரும்ப வந்து ஓட்டுநர் பயிற்சி எடுத்துகிட்டு தான் திரும்ப வாகனம் ஓட்டுற மாதிரி வரும். இதை பற்றி நாளைக்கு வந்து நாடாளுமன்றத்தில் வந்து விவாதிக்க போகிறாங்க. அது என்னென்னு ப நாளை அப்படி விவாதம் நடந்த பிறகு என்ன சொன்னாங்க அப்படின்னு நான் வந்து கட்டாயம் உங்களுக்கு வந்து பகிர்ந்துக்கிறேன். ஸோ இன்றைக்கி கிடைச்ச நியூஸ் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டுனா நீங்கள் வந்து பாதுகாப்பாக வாகனம் ஓட்டுக்குவீங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நியூஸ் வந்து உங்கள்கிட்ட பகிர்றேன். கண்டிப்பாக வந்துட்டு நம்ம வந்து இங்கே வேலைக்கு தான் வந்திருக்கோம். ஸோ அதனால் வந்துட்டு கவனமாக வாகனங்கள் ஓட்டுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு கருத்துக்களை, ஆமாங்க இதுமாரி சொன்னாங்க வச்சாங்க இது உண்மை தான் அப்படின்னு சொல்லிட்டு க உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அதே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபுட்டேஜ் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நண்பர்கள் வந்து கம்பெனிக்குள்ளே வந்து வெளியே வந்துட்டு அங்கே ஒர்க் பண்ண டயர்டுக்கு இங்கே லாரி பிடிக்கணும்னு வராங்க. ஸோ வரும்போது அந்த லாரி ஓட்டு வாகன லாரின்னு இல்லை, எந்த வாகனம் ஓட்டுன நண்பர்களாலும் சரி தான், நம்ம வந்து இவங்க ஒர்க்கர்ஸ் இருக்கிறதா தான் நமக்கு வேலை. ஸோ நாமளும் இந்த ஒர்க்கராக இருந்தால் வந்து நம்ம ஓட்டுநராக மாறி இருக்கலாம், இல்லை வேறு ஜாபுக்கு மாறி இருக்கலாம். ஸோ அதனால் வந்துட்டு இவங்க கம்ப்ளீட்டாக ஏறி உட்காந்துட்டாங்களா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு வாகனத்தை எடுங்க. இல்லை நீங்கள் உங்கள் சேப்புக்கு வந்து கீழே இறங்கிட்டு எல்லாம் நம்ம நண்பர்களை தான், நம்ம தாய் பிள்ளைங்க தான். ஸோ வந்து இறங்கி பாருங்கள். சப்போஸ் விழுந்து ஏதாவது ஒன்று ஆகிட்டு வச்சிருச்சுன்னா எல்லா ரெஸ்பான்ஸும் நீங்கள் தான் பண்ணணும். பின்னாடி வந்து கண் கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்ன பண்ண, இந்த வாகனம் வந்து ஆள் ஏறாதுக்குன்னு மூவ் பண்ணுறாங்க. இதுமாரி பண்ணக்கூடாது. ஸோ இது பண்ணி ஏதாவது ஒன்று விபத்து ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கு ஃபுல் ரெஸ்பான்ஸு நீங்கள் தான். அப்புறம் நாளைக்கு வந்து இப்படி இப்படின்னு நீங்கள் ரிவைண்ட் பண்ணி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் வந்து சிங்கப்பூர் அரசாங்கம் வந்து உங்களுக்கு வந்து அதுக்கான தண்டனை நீங்கள் அனுபவிச்சாகணும். நீங்கள் ஊருக்கு கூட போகிற நிலமை கூட வந்துடும். ஸோ அதனால் வந்து நம்ம சம்பாதிக்க வந்துக்கிறோம், கரெக்டாக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணுங்கள். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சிங்கப்பூரில் சேட்டலைட் கேமரா மூலம் வந்துட்டு நம்ம ஸ்பீட் லிமிட்டு வித் வந்துட்டு நம்ம அந்த சிக்னல் எப்படி ஃபாலோ பண்ணுறோம், ஜீப்ரா கிராசிங் எப்படி ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு எல்லாம் ஃபாலோ பண்ண போகிறாங்க. சேட்டலைட் கேமரா வித் வந்து பார்த்திங்கன்னா டிராஃபிக் போலீஸ் கேமரா. எந்த இடத்துல டிராஃபிக் போலீஸ் இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. சிங்கப்பூர் பொறுத்தளவுக்கு சாலை விதிகளும் சரி தான், எல்லா சட்டத்திட்டங்களும் வந்து ரொம்ப கடுமையாக இருக்கும். இப்போ லாஸ்ட்டு சண்டே ஒன்று பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி பேர் வந்து கீழே குப்பை போட்டும் சிகரெட்டு துண்டு போட்டு வந்து சமன் வந்து கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட். ஒரு நாள்லேயே நூற்றி அறுபத்தஞ்சி பேர். இது ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் மட்டும்தான். ஸோ அதனால் வந்து எல்லா இடத்தையும் க்ரோசியலாக வந்து சிங்கப்பூர் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க சிங்கப்பூர் அரசாங்கம். ஸோ அதனால் வந்து சிங்கப்பூர் அரசாங்கம் என்ன சொல்லுதோ அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணி இங்கே ஒர்க் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வந்து நம்ம ஊருக்கு வந்து காசு பணம் சேவாக அனுப்ப முடியும், இல்லை நம்ம சம்பாதிக்க முடியும். இல்லை நாம் பாட்டி நம்ம எதை சிங்கப்பூர் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை பிரேக் பண்ணணும்னு நினச்சா கட்டாயம் ஊருக்கு அனுப்பிடுவாங்க. இதில் எந்த ஒரு எக்ஸ்கியூஸும் கிடையாது. இது இப்போ இல்லைங்க, க வந்து காலாகாலமாக தான் நடந்துகிட்ருக்கு. திரும்ப மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். இப்போ வந்து நம்ம வந்து நம்ம பாயிண்ட்டுக்கு வருவோம். என்னென்னா பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு வாகனம் ஓட்டிகிட்டு போயிட்டுருக்குறோம் அப்படின்னா, ஒரு சிக்னல் வருது அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அறுபது போயிட்டுருக்குன்னா அந்த சிக்னல் நெருங்கும் போது அது க்ரீனாக இருந்தாலும் சரி தான், நீங்கள் அறுபதில் தான் போ அறுபதில் போகிறீங்கன்னா நாற்ப ஐம்பது நாற்பத்தஞ்சு இப்படி வந்துடணும். ஏன்னா சடன்லி அங்கே ரெ ரெட்டாக மாறதுக்கான வாய்ப்பு இருக்குமா, நீங்கள் வண்டி கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான கண்டிஷன் இதில் நீங்கள் இருக்கணும். சரி இல்லைங்க, நான் ஸ்பீ நான் ஸ்பீடு ரிடியூஸ் பண்ணுறேன் பண்ணலை அப்படின்னா அவங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, சேட்டலைட் கேமராங்க எல்லாம் டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. சிங்கப்பூர் வந்து எல்லாம் ஒரு ஐஃபோனை வந்து ரிலீஸ் பண்ணாலும் சிங்கப்பூர் தான் வந்து ரிலீஸ் பண்ணாங்க, உங்களுக்கு தெரிஞ்ச கதை தான். ஸோ அந்த அளவுக்கு டெக்னாலஜி வந்து இருக்குது. நீங்கள் என்ன ஸ்பீடில் போகிறீங்க வரீங்க அப்படின்னு வந்து ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ அதனால் வந்து இது வந்து விபத்தை தவிர்க்கிறதுக்காக தான். ஏன்னா நிறைய விபத்துகள் ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறதா, விபத்து எந்தெந்த விதத்தை த தடுக்கலாம் அப்படின்னு. ஸோ ஒன்று வந்து நீங்கள் சிக்னல்கிட்ட போகும்போது அது க்ரீனாக இருந்தாலும் நம்ம ஓவர் ஸ்பீடு போய் டக்குன்னு அந்த க்ரீனில் போயிடலாம் அப்படின்னு போகக்கூடாது. அந்த இடத்த வந்து நீங்கள் ஸ்லோ பண்ணி தான் போகணும். இப்போ ஒரு ஐம்பதில் போகிறீங்கன்னா நாற்பத்தஞ்சு, ஒரு அறுபதில் போகிறீங்கன்னா ஐம்பத்தஞ்சு, அப்படி நீங்கள் வண்டி போகிற வண்டி கண்ட்ரோல் பண்ணுற அளவு ஸ்பீடில் தான் நீங்கள் போகணும். நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப குரோசியலான பாயிண்ட்டுங்க. ஜீப்ரா கிராசிங். ஜீப்ரா கிராசிங்கில் வந்து ஜனங்கள் நடமாடும்போது நீங்கள் ஆள் நடமாடலைனாலும் சரி தான், அங்கே ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு நினச்சி நீங்கள் ஸ்பீடாக போகக்கூடாது. அந்த இடத்த ஆள் இருந்தாலும் இல்லாட்டினாலும் முன்னே வந்து நிறுத்தி கவனிச்சு தான் போகணும். இப்பயும் கட்டாயம் நிறுத்தி கவனிச்சு தான் போகணும். அப்படி வந்துட்டு நீங்கள் யாரோ வந்துட்டு திடீர்னு கிராஸ் ஆகி ஏதோ வந்து ஓவர் ரூலிங் ஆள் மேலே ஹிட் பண்ணலாலும் சரி தான், நீங்கள் வந்துட்டு ஆளுங்களை பயமுறுத்துகிற மாரி போயிட்டாலும் சரி தான், அந்த இடத்த வந்து உங்களுக்கு சமன் வழங்கப்படும். நீங்கள் கட்டாயம் சீப்ரா கிராசிங்கில் முன்னையும் நிறுத்தி பார்த்துட்டு தான் போகணும், இப்பயும் கட்டாயம் நிறுத்தி பார்த்துட்டு தான் போகணும். ஸோ முன்னே வந்து கேமராக்கள் இருந்ததா இல்லையான்னு தெரியாது. இப்போ சேட்டலைட் கேமரா சேட்டலைட் கேமராவில் வந்து நீங்கள் தப்பிக்க முடியாது. நம்பர் த்ரீ, ஹைவேக்கில் எக்ஸிட்டில் வந்துட்டு நீங்கள் போகும்போது லெஃப்ட் அண்ட் ரைட் வந்து வாகனங்கள் போயிட்டு வந்துட்டுருக்கும். ஸோ வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, ஜலான் பாகார்கிட்ட வந்து இப்போ குறிப்பிட்ட காலமாக வந்து கொஞ்சம், ஏன்னா பிஐயும் பிகேயும் வந்து அங்கே ஜாயிண்ட் ஆகுது. ஸோ அப்போ வந்து ஜலான் பாகார் எக்ஸிட்டில் வெளியாகும்போது அங்கே வந்துட்டு விபத்துகள் அதிகமாகிட்டுருக்கு. அதேமாதிரி இந்த எக்ஸிட்னால எல்லா எக்ஸிட்லும் வந்து விபத்துகள் அதிகமாகிட்டுருக்கு. ஸோ அதனால் வந்து எக்ஸிட்டுக்கிட்ட வரும்போது நீங்கள் வேகத்தை ரொம்ப ரெடியூஸ் பண்ணி ஆகணும். ரெடியூஸ் பண்ணி கவனமாக வாகனம் ஓட்டணும் அப்படின்னு வந்து டிராஃபிக் போலீஸ் வந்து எல்லாமே வந்து வலியுறுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. நம்மளும் வாகனம் ஓட்டணும், நம்மளும் வந்து கண்டிப்பாக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணணும். அப்படி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணல அப்படிங்கும்போது நம்ம சிங்கப்பூரில் வந்து ஓட்டுநரில் வந்து நம்ம கண்டினியூவாக போயிட்டுருக்க முடியாது. முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓட்டுநரை வந்து இப்போ ஒரு விபத்து பண்ணிட்டாலோ இல்லை வந்து ஒரு ஆக்சிடென்ட் பண்ணிட்டாலோ நம்ம பாயிண்ட் டிட்டர்மெண்ட் வித் சமன். ஆனால் இப்போ என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொண்டு வர போகிறாங்க அப்படின்னா, நாளைக்கு தான் வந்து நாடாளுமன்றத்தில் இதை பற்றி விவாதிக்க போகிறாங்க. இது கன்ஃபார்மாக கன்ஃபார்மாக இல்லையான்னு நாளைக்கு உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் இருந்தாலும் என்ன விவாதிக்க போகிறாங்க அப்படின்னா, நாம் வந்து இந்த விதிமீறல்கள், இந்த ரூல்ஸை பிரேக் பண்ணும்போது நமக்கு என்னென்னா, திரும்ப வந்து ஓட்டுநர் நாம் ஃபஸ்ட்டு எப்படி லைசன்ஸ் எடுத்தோமோ அதேமாரி வந்து திரும்ப ஓட்டுநர் பயிற்சி எடுத்து பாஸ் பண்ணுனா மட்டுமே திரும்ப வாகனத்தை ஓட்ட முடியும். நல்லா கவனத்தில் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ரூல்ஸை பிரேக் பண்ணும்போது உங்கள் லைசன்ஸ் வந்து முன்ன மாரி சமன் கிடையாது. சரி சமன் தானே கட்டிக்கலாம் வச்சுக்கலாம். சமன் கட்டும்போது நம்ம பதறம் தான், ஐயோ சமன் ஆயிடுச்சோ, என்னடா இப்படி இப்படி பண்ணிட்டோமா நம்ம வந்து நடந்த பிறகு ஃபீல் பண்ணிகிட்ருப்போம். ஸோ ஆனால் இப்போ வந்து என்னென்னா, நீங்கள் வந்து ஓட்டுநர் பயிற்சி திரும்பவும் திரும்ப வந்து ஓட்டுநர் பயிற்சியில் நீங்கள் பாஸ் பண்ணால் மட்டுமே வாகனத்தை எடுக்க முடியும் அப்படின்னு வந்து நாளைக்கு பேச போகிறாங்க நாடாளுமன்றத்தில். ஸோ அது வந்து இந்த சட்டத்திட்டங்கள் வந்து நம்ம வெளிநாட்டு ஓட்டுநர்களுக்கு மட்டும் கிடையாது, சிங்கப்பூரியர்களுக்கு இந்த எல்லா வா சிங்கப்பூரில் வாகனம் ஓட்டுறவங்க எல்லாத்துக்கும் இந்த சட்டங்கள் வந்து பொருந்தும். ஸோ அதனால் வாகனம் ஓட்டும் போது கவனமாக வாகனம் ஓட்டுங்க. ஐயோ நான் ஏதோ அட்வைஸ் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காதிங்க. அவங்க சொன்ன விஷயத்த சொல்கிறேன். நமக்கும் வந்து வாகனம் ஓட்டிகிட்டு இருக்கும்போது நம்ம கவனமாக வாகனம் ஓட்டும்போது வேகமாக போயிட்டு நம்ம ஒன்றும் சாதிக்க போகிறது கிடையாது. வேகத்தை குறைப்போம், விபத்தை தவிர்ப்போம், அவ்வளோதான். ஸோ வந்து விபத்தான பிறகு ஐயோ இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறது கொஞ்சம் பொறுமையாக போவோம். இப்போ இந்த வாகனம் ஓட்டும் போது என்னென்னா, நிறைய பேர் தலை வேகமாக போக தலை, அந்த வண்டி ஓவர்டேக் பண்ண தலை, இந்த வண்டி ஓவர், அந்த சுதாகர் அவங்க அந்த இதில் பரிதா அவங்கள சொல்லிப்பாங்க பாருங்க, ஓட்டு ஓட்டு, ஏய் டிரைவரை என்னடா ஓட்டுற, ஓட்டு ஓட்டு அப்படின்னு சொல்லி ஓட்டிக்கிட்டு போனால் ஒரு இடத்துக்கு கவுந்தடிச்சு விழுந்துருவாங்க. அது நம்ம ஊருக்கு வந்து காமெடிக்கு பண்ணியிருக்காங்க. ஸோ அது ஓகே. ஆனால் இந்த இடத்த வந்து தளபதி விஜய் சொன்ன மாதிரி தான், உசு பேசுகிறவன்ட்ட உம்முன்னு கடுப்பேத்துறவன் கம்முன்னு இருக்கணும். நமக்கு என்ன சேஃபு? ஒரு விபத்து ஆயிடுச்சுன்னா உனக்கிட்ட உசு அப்படி ஓட்டு இப்படி ஓட்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு விபத்து ஆயிடுச்சுன்னா நீ தான் டிராஃபிக் போலீஸில் கை கட்டி நிற்கணும். அப்படி பாயிண்ட் டெர்மினல் ஆகிட்டுனா உன் குடும்பம் தான் வந்து வே இதாகும். திரும்ப நீங்கள் ஓட்டி காட்டி போனால் அந்த ஓட்டி காட்டுற அளவுக்கு நமக்கு ஒரு கம்பெனியில் நமக்கு டைமிங் தருவாங்களா அப்படின்னு நமக்கு தெரியாது. நல்ல கம்பெனியாக தான் சரிப்பா, நீ தெரியாமல் மிஸ்டேக் நடந்துச்சு, ஒரு டைம் ஓட்டுநர் பயிற்சி எடுத்து நீ பாஸ் பண்ணிட்டோம், உனக்கான வாய்ப்புகள் நான் தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே வந்து கொஞ்சம் கடுபடியான கம்பெனியில் உங்களுக்கு பிடிக்காத முதலாளிகிட்ட வேலை பார்த்துட்டுனா, எப்பா சான்ஸ் கிடச்சிட்டா ஊருக்கு பேக் பண்ணி அனுப்புடா அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவாங்க. ஸோ அதனால் வந்துட்டு வாகனம் ஓட்டும் நண்பர்கள் வந்து தயவு செய்து கவனமாக ஓட்டுங்க. நாம் வந்து இங்கே வெ வெளிநாடுகளுக்கு வேலை பார்க்க வந்தது வந்து வந்து நம்ம கவனமாக வேலை பார்த்து நம்ம ஃபேமிலிக்கு நம்ம சேஃபாக போனால் நம்ம குடும்பம் அங்கே இருக்குது. அதேமாதிரி நம்ம வாகனத்தில் வரவங்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்குது.
அவங்களுக்கு பாதுகாப்பான முறையில் வந்து நிறைய வீடியோக்களை சொல்லியிருக்கேன். பாதுகாப்பான முறையில் வந்துட்டு க ஹாஸ்டல்லேருந்து வேலை இடத்துக்கும் வேலை இடத்துலேருந்து ஹாஸ்டலுக்கும் விட வேண்டியது நம்மளோட கடமை. ஸோ அதனால் அந்த கடமையை வந்து கரெக்டாக செய்யுங்க. இது வந்து பயனியர் பாயிண்ட்டு. இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா சேஃப்டி கிளாஸ் வரவங்க வந்துட்டு கெண்டக் ஹாஸ்டல் பக்கம் வந்துட்டிங்கன்னா அந்த பயனியர், இது பயனியர் பாயிண்ட்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே வந்துட்டு நீங்கள் சேஃப்டி கோர்ஸ் பண்ணிக்கலாம். அது சென்டர் என்ன சென்டர்னு நீங்கள் வந்து அங்கே கேட்டிங்கன்னா தெரிஞ்சிடும். எனக்கு சென்டர் பேர் தெரியல. ஸோ இங்கே வந்து கெண்டக் வந்துட்டிங்கன்னா கெண்டக் வந்துட்டு சேஃப்டி கோர்ஸ் பண்ணுறவங்க வந்துட்டு இங்கே வாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு சேஃப்டி கோர்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வேறு லெவலுக்கு மாறிக்கலாம். அதே இந்த இது வந்து சேஃப்டி கோர்ஸுக்காக பற்றி நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். திரும்பவும் வந்துட்டு அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக ஒரு நாள் பேசுவோம். ஆனால் இன்றைக்கி வந்து வாகனத்தை பற்றி பேசுகிறதால, இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பற்றி பேசுறதால கண்டிப்பாக வாகன ஓட்டு நண்பர்களே தயவு செய்து உங்கள் லைசன்ஸ் கையில் இருக்கிற வரைக்கும் நீங்கள் ராஜா. லைசன்ஸ் போயிடுச்சுன்னா நீங்கள் வந்து ஜீரோ தான். திரும்ப வந்து உங்களால் ஒர்க்கராகவும் வேலை பார்க்க முடியாது. இல்லை நீங்கள் வந்து ஒர்க்கராக மாறிட்டீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த சம்பளமும் கிடைக்காது. ஸோ அதனால் உங்கள் கையில் இருக்கிறத வந்து கரெக்டாக காப்பாற்றிக்கிங்க. இப்போ இது பாருங்கள், சீப்ரா கிராசிங் இந்த இடத்துல நின்று தான் போகணும் இனி. ஸோ எல்லாம் சேட்டலைட் கேமரா வந்து ஃபாலோ பண்ணுதுங்க. முன்ன மாதிரி கே முன்னே கேமராக்கள் எல்லாம் இருந்து இப்போ வந்து எக்ஸ்ட்ரா டெக்னாலஜி வந்து யூஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால் வந்துட்டு ஆல்ரெடி நம்ம வந்துட்டு சிங்கப்பூரில் வாகனம் வந்து ரொம்ப பாதுகாப்பாக ஓட்டணும்னு சொல்லி அரசாங்கம் சொல்லிகிட்ருக்கு, விபத்தை தவிர்க்கிறதுக்காக. ஸோ இப்பயும் வந்து நீங்கள் விபத்தை தவிர்க்கணும் அப்படின்னா வாகனங்களை வந்து பாதுகாப்பான வேகத்தில் போயிட்டு வந்துட்டுருக்கணும். ஸோ இது வந்து சிங்கப்பூர் அரசாங்கம் என்னடா இவ்வளோ கெடுபடியாக வந்து நம்ம சட்டத்திட்டம் போடுறாங்க, நமக்கு என்னடா பண்ண போகிறோம் எதடா பண்ண போகிறோம்னு ஃபீல் பண்ணாதீங்க. இது நம்ம சேஃபுக்கு தான். விபத்து ஆயிடுச்சுன்னா நமக்கும் அடிபடலாம், இல்லை ஆப்போசிட் வரவங்களுக்கும் அடிபடலாம். எல்லாமே இது நமக்கு பேர் இழப்பு தான். ஸோ அந்த பேர் இழப்பு வரக்கூடாது. நீங்கள் எங்கள் நாட்டுக்கு நம்பி வேலைக்கு வரீங்களா, உங்களை நான் சேஃபாக ஊருக்கு அனுப்புகிறேங்க அப்படிங்கிறதுக்காக தான் இங்கே வந்து எல்லா இட எல்லா சட்டத்திட்டங்களும் கடுமையாக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது வந்து நம்ம வந்து வேலை செய்ய வந்துக்கிறோன்னா திரும்ப வந்து நம்ம சேஃபாக ஊருக்கு போகணுங்கிறதுக்காக தான். எல்லாம் பாதுகாப்பு கருதி தான் அந்த சட்டத்திட்டங்களை கொண்டு வராங்க. கண்டிப்பாக அரசாங்கம் சொல்கிற வித சட்டத்திட்டங்களை நம்ம ஃபாலோ பண்ணி நம்ம சந்தோஷமாக நம்ம இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக வேலை பார்த்துட்டு ஊருக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதான் வந்து சிங்கப்பூர் அரசாங்கத்தோட வே இது வந்து ஒரு சட்டத்திட்டங்கள்லாம் சொல்ல வருது. ஸோ அதனால் வந்துட்டு வாகனம் ஓட்டும் நண்பர்கள் வந்து தயவு கூர்ந்து கவனமாக வாகனம் ஓட்டுங்க, விபத்தை தவிருங்க. வேகம் வந்து நம்ம வேகமாக போகிறது வீரம் இல்லைங்க, விபத்து இல்லாத வாகனத்தை ஓட்டுறது தான் வந்து வீரம். ஸோ அதனால் வந்து கவனங்கள் ஃபோக்கஸ் வந்து ரோட்டில் தான் இருக்கணுமே தவிர வேறு எங்கேயும் சிந்தனை வச்சுட்டு வாகனம் ஓட்டாங்க. ஒரு மனசு கடுமையாக இருந்ததுன்னா ஒரு பார்க்கிங் லைட்டு போட்டு ஓரமாக நின்றுட்டு என்ன ஏதுன்னு அனலைஸ் பண்ணிட்டு திரும்ப போங்க. ஸோ அதேமாரி வந்து வழிகள் தெரியல அப்படின்னா ரோட்டில் வச்சுக்கிட்டு இந்த ரோ இப்படி இப்படின்னு வந்து ஜிக்ஜாக் பண்ணிக்கிட்டு வாகனம் ஓட்டிக்கிட்டு இருக்காதிங்க. ஒரு நேரத்தை பார்த்தாப்புல இருக்காது. ஒன் சைடாக நிறுத்திட்டு கூகுள் மேப்பை பார்த்துட்டு என்ன ஏது அப்படின்னு கரெக்டாக போங்க. இல்லை புக்கு மேப் புக்கு இருக்குது, ஸோ அதை பார்த்துட்டு கரெக்டாக போங்க. அதை விட்டுட்டு இந்த ரோட்டில் வந்துட்டு கவனக்குறைவாக அந்த இப்படி பார்த்துட்டு இங்கே யார் லெஃப்டாக இருக்குமோ ரைட்டாக இருக்குமோ கன்ஃபியூஸில் ஓட்டாதீங்க. அது கண்டிப்பாக விபத்தில் விபத்தில் தான் போய் விடும். ஸோ அதனால் வந்துட்டு இந்த வீடியோக்களை சொல்லப்பட்ட விஷயங்களை வந்துட்டு ஏதாவது தவறு இருந்தால் கண்டிப்பாக வந்து மன்னிச்சிருங்க. ஏன்னா இது வந்து தவறு கிடையாது. இது சிங்கப்பூர் அரசாங்கம் சொன்னது தான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். நாளைக்கு என்ன பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அந்த நியூஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இருப்பினும் உங்கள் லைசன்ஸை தக்க வச்சுக்கிறதுக்கு வந்து நீங்கள் பாதுகாப்பாக வாகனம் ஓட்டுங்க. திரும்ப ஓட்டுநர் பயிற்சி எடுத்து பாஸ் பண்ணி நீங்கள் வாகனம் ஓட்டுற அளவுக்கு வந்து உங்கள் கம்பெனியில் வந்து உங்களுக்கு ஸ்பேஸ் தருவாங்களா அப்படின்னு நமக்கு தெரியாது. இருக்கிறத வந்து காப்பாற்றிக்கிங்க, இருக்கிற விஷயத்த காப்பாற்றிங்க. ஸோ அதனால் வந்து சேஃபாக இருங்க. பயணங்களை தொடரும். நன்றி, வணக்கம்.